அதனால தான் வேதம் சொல்லுது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் உலகத்துக்கு வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம இழந்துட்டோம். என்ன இழந்துட்டோம்? ரட்சிப்பு இழந்துட்டோம். ரோமர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். ரோமர் 6:23, பாவத்தின் சம்பளம் மரணம். எசேக்கியேல் 18:20, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். அப்ப கர்த்தர் ஒரு காரியத்தை ஏற்படுத்துறார். என்ன? பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானோம். எல்லாரும் பாவிகள் தான். ஆல் மேன் சின்னர், எல்லாருமே பாவிகள். அப்ப நீதிமான் ஒருவனும் இல்லை, எல்லாரும் பாவிகளா இருக்கிறோம். அப்ப ரட்சிப்புக்கான வழி யார் ஏற்படுத்த முடியும்? இயேசுவே வழி, சத்தியம், ஜீவனுமா இருக்கிறார். அவர் விசுவாசத்தான் போக முடியும். இந்த வசனங்கள்ல, இந்த அதிகாரத்துல அவர் சொல்றாரு, பிதா இல்லைன்னா பரலோகம் போகவே முடியாது. அதாவது இயேசு இல்லாம பரலோகம் போகவே முடியாது. இயேசுவை தான் அவர் தான் வழியா இருக்கிறாருன்றத, அவர் தான் நித்திய ஜீவனுக்கு வழின்றத அவர் சொல்றாரு. அப்ப ரட்சிப்புக்கான வழி யாரு? இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவர் விசுவாசத்தான் போக முடியும். காரியங்கள் நீங்க செய்யறதுனால நீங்க பரலோகம் போக முடியும்னா இயேசு வர வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லேலூயா. நம்ம நல்ல காரியங்கள் செய்து நம்ம புண்ணியங்களை சேர்த்து அதன் மூலியமா நம்ம பரலோகம் போகணும்னா இயேசு வந்து மரித்து கஷ்டப்பட தேவையே கிடையாது. உலக தோற்றத்துக்கு முன்பாக அடிக்கப்பட்ட தேவாட்டுக்குட்டி. அதாவது நம்ம மனுஷன் ஆதாம், முதல் மனுஷனாகிய ஆதாம் பாவம் செய்யறதுக்கு முன்னாடியே நினைவுல அவர் திட்டத்தை ஏற்படுத்தி வச்சிட்டார. என்ன? மனுஷனை உண்டாக்குவேன், அவனை உண்டாக்குறதுக்கு முன்னாடி எல்லாவற்றையும் சகலத்தையும் அவனுக்கு கொடுப்பேன். பிறகு அவனுக்கு ஒரு சில கட்டளைகள் கொடுப்பேன், நன்மை தீமை அறிகிற கனியும் ஜீவ விருட்சத்து கனியும் கொடுப்பேன். அவனுக்கு ஒரு கட்டளை கொடுப்பேன். ஒருவேளை அந்த அவன் கட்டளை மீறினானா, அவனுக்கு அந்த பாவம் செய்தானா, அந்த பாவத்துக்கான பிரயாசத்தம் பரிகாரத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி, அது வந்து எந்த இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பலிகளும் அவன் செலுத்தினாலும் அந்த பரிகாரம் ஆகாது. ரெண்டாவது, அவன் நன்மை செய்யறதுனாலும் அவன் பரிகாரம் ஆகாது. அப்ப இந்த பரிகாரத்தை என்ன பண்றது? இந்த பரிகாரத்தை நம்ம தான் உண்டு பண்ணு சொல்லி என்னுடைய குமாரனையே அனுப்புவென்று உலக தொடங்கிறதுக்கு உண்டாக்குறதுக்கு முன்னாடியே நினைவுல கர்த்தர் நினைத்து விட்டார். அவர் நினைத்து விட்டார்னா நடந்து முடிஞ்ச மாதிரி. அல்லேலூயா. அதனால உலக தோற்றத்துக்கு முன்னாடி அடிக்கப்பட்ட தேவாட்டுக்குட்டி. அப்ப ரட்சிப்புக்கான திட்டம் என்ன? இயேசு இல்லாமல் ரட்சிப்பு கிடையாது. இயேசு இல்லாமல் பரலோகம் போவே முடியாது. அவர்தான் வழி, அவர்தான் சக்தி. அப்ப நம்ம நல்லவர்களா இருக்கிறதுனால போக முடியாது. உலகத்துல நல்லவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நல்ல காரியங்கள் செய்யறாங்க, அதனால நம்ம பரலோகம் போயிட முடியுமா? போக முடியாது. இயேசுவை விசுவாசிக்கணும். அதனால தான் நான் என் நீதி நிமித்தம், என்னுடைய நீதியினாலும் என்னுடைய பிரயாசத்தினாலும் நான் பரலோகம் போக முடியாது. அவருடைய நீதியை நான் எடுக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப அதுதான் அவசியம்.